ஜெகதேவி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தின் எண்பதாம் ஆண்டு ஆடி கிருத்திகை வரும் பதினாறாம் தேதி பெருவிழா தே மதியழகன் எம்எல்ஏவுக்கு அழைப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஜெகதேவி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தின் எண்பதாம் ஆண்டு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு புஷ்ப காவடி, மயில் காவடி பெருவிழா வரும் பதினாறாம் தேதி நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சிக்கு பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே மதியழகன் எம்எல்ஏவுக்கு ஜெகதேவி கிராம மக்கள் மற்றும் விழா குழுவினர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன் தலைமையில் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரவணன், ஊர் கவுண்டர் வேலு, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நெடுஞ்செழியன், ஜோதி, ராவணன், கிருஷ்ணமூர்த்தி, ராமமூர்த்தி, விநாயகம் ஆகியோர் நடைபெற இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தின் திருவிழாவிற்கு தே மதியழகன் எம்எல்ஏவை நேரில் சந்தித்து அழைப்புதல் பத்திரிகை வழங்கினர்.